சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லுங்க பார்க்கலாம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாது இருப்பீராக. ஆமென். அவர் உங்களுடைய வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய பொருளாதாரங்களை, உங்கள் வேலைகளை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவருடைய கைகளில் எடுத்து அதை தவற விட மாட்டார், நெகிழ விட மாட்டார். அல்லேலூயா. மனிதன் கரத்துல விலையேற பெற்ற ஒன்றை கொடுக்கும் போது அவனால குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் அதை பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் அதை கீழே போட்டுருவான். ஆமென். எதை மனுஷங்கிட்ட ரொம்ப பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்றோமோ அதை ஈஸியா தொலைச்சிருவான் மனுஷன். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய குடும்பத்தை நான் விட மாட்டேன். மகனே மகளே, நான் உன்னை விட மாட்டேன். உன்னை எந்த கஷ்டத்திலையும் நான் விட்டுற மாட்டேன். உன்னை நான் தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், உன்னை தப்பு வைப்பேன். உனக்காக எல்லா காரியத்தையும் நான் இந்த நாள்ல இருந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். உன்னை காக்கிற உன்னுடைய அப்பா நான் தூங்குவதில்லை, உறங்குவதில்லை. கைகளை தட்டி ஹோ எஸ், ஆமென், ஹல்லேலூயா.